எல்லாம் அவன் துணை. அனைவருக்கும் வணக்கம். சர்வசக்திக்கு வணக்கம். ஹாரகர் ஜோதிடம் அரியலூர் திருஞான சம ஜோதிடர். வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் இதோ என்கிடம். இது நான் உருவாக்கப்பட்ட தமிழ் ஜோதிடம். இதற்கு வந்து இந்த என்கிறது வந்து தமிழில் வந்து இதுவரை கிடையாது, இந்த மாதிரி சொன்னது கிடையாது, இந்த மாதிரி யாரும் தயாரித்ததும் கிடையாது, உருவாக்கப்பட்டதும் கிடையாது. ஒரு தனிப்பட்ட மனிதன் இதை நான் உருவாக்கி இரநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழுக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழுக்கு அந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழுத்துக்கும் தனிப்பட்ட முறையில் நான் உருவாக்கி யூடியூப் சேனல்லையும் ஃபேஸ்புக்லேயும் நான் போட்டு வருகின்றேன். இதை தெரிவித்து வருகின்றேன். இதை ஆய்வு செய்து இந்த தமிழ் ஜோதிட உண்மையா பொய்யா என்பதெல்லாம் சிலருக்கு தெரியாது. அதனால் சொல்லி கொண்டு வந்தால் தான் தெரியும். அப்படிங்கிறதுனால இதை வந்து நான் ஆய்வு செய்து நானே வார்த்தை அடிப்படையில் என்கிறது அமைத்து அவைகளை எந்தெந்த ஸ்தானத்திற்கும் எந்தெந்த பலன் என்பதெல்லாம் சொல்லி கொண்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படை ஜாதக பலன். அதாவது வான், வானுக்கு வந்து இரண்டு எழுத்து. அந்த இரண்டு எழுத்துக்குரிய எண்கிதம் ஒன்று மூணு ஆறு இதெல்லாம் கூட்டாக்க ஒம்பது. வான், வான்னா சிதாகாசம். வான் இதா வானம் மேலே இருக்கிறதா வான், வான்ங்கிறது சிதாகாசம். அப்போ வானுக்கு வந்து ஒன்பதாம் இடம். வானுக்கு வந்து ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண்கிதம் மூணு ஆறு இதெல்லாம் கூட்டாக ஒம்பது. அப்போ வானுக்கு வந்து ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்து பலன் வருகின்றது. அப்போ வந்து அடுத்த அடுத்ததாக வந்து கணிப்பு. களிப்பு, களிப்புக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய இது ஒன்று எட்டு ஆறு ரெண்டு எல்லாம் கூட்டாக பதினேழு. அதோடைய விதிங்கும்போது எட்டு. அப்போ களிப்புக்கு வந்து எட்டாம் இடம். களிப்பு என்றால் செருக்கு, அது ஒரு சோம்பேறித்தனத்தை கூட காட்டும். அதான் களிப்பு. களிப்புக்கு வந்து விதி எண் எட்டு. அடுத்தது வந்து மருந்து. மருந்துக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கிதம் ஒன்று அஞ்சு அஞ்சு ஒம்பது எல்லாம் கூட்டாக இருபது. அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போ மருந்து, மருந்துக்கு வந்து விதி எண் ரெண்டு. மருந்து என்றால் அமுதம்தான். அமுதம், மருந்து என்றால் அமுதம். அமுதத்தை அமுதம் வந்து ரெண்டாம் இடம். அப்போ வந்து அமுதம், அமுதத்துக்கு வே வேறு சாணம் வரும். இதை மருந்து என்றால் அமுதம் என்று பெயர் ஆண்டோர் சொல்லப்பட்டுள்ளார்கள். ஆனால் மருந்து என்பதற்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் இதை ஒன்று ஒம்பது ரெண்டு ஒம்பது ஒன்று எல்லாம் கூட்டம் இருபத்தி ஒம்பது. அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போது அப்போ மருந்துக்கு வந்து விதி எண் ரெண்டு. மருந்து என்றால் அமுதம்தான். அடுத்து வந்து ஆறு புனல். ஆறு புனலுக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண் எட்டு ஒம்பது ரெண்டு ஒம்பது ஒன்று இதெல்லாம் கூட்டா இருபத்தி ஒம்பது. அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போ ஆறு புனல், ஆறு புனலுக்கு வந்து ரெண்டாம் இடம். ஆறு புனல் என்றால் நிறைந்த நீர் என்று அர்த்தமாகிறது. அடுத்தது கோது. கோதுக்கு வந்து ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண் தான் ஆறு ஒம்பது எல்லாம் கூட்டினாக்கா பதினஞ்சு. அதோடைய விதி என்பது ஆறு. அப்போ வந்து கோதுக்கு வந்து ரெண்டாம், கோதுக்கு வந்து ஆறாம் இடம். கோது என்றால் குற்றம் என்று சொல்லை குறிக்கிறது. அடுத்தது அந்த மாட்டி.
மாட்டி என்ற எழுத்து வார்த்தைக்கு வந்து மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய எண்ணிடம் எட்டு ரெண்டு ஆறு எல்லாம் கூட்டாக பதினாறு. அதோடைய விதி என்பது ஏழு. மாட்டி என்றால் மால் வித்து, அது ஒரு வித்தை என்று அர்த்தமாகிறது. அதான் மாட்டி என்ற சொல்லுக்கு வந்து விதி எண் ஏழு. அடுத்து அந்த துணி, துணிக்கு வந்து ரெண்டு எழுத்து, அதுக்கு அந்த அதுக்குரிய எண்ணிடம் ஒம்பது ஏழு எல்லாம் கூட்டாக பதினாறு. அதோடைய விதி என்பது ஏழு. அப்போ துணி, துணிக்கு வந்து விதியின் ஏழு. அப்போ துணிக்கு வந்து ஏழாம் இடம். அப்போ துணி என்ற துண்டு என்ற அர்த்தமாகிறது. அப்போ மாயம், மாயம் மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண் இடம் எட்டு ரெண்டு ஏழு எல்லாம் கூட்டா பதினேழு. அதோடைய விதி என்பது எட்டு. இப்போ மாயம், மாயம் வந்து எட்டாம் இடம். இப்போ மாயம் என்றால் தந்திரம், மாயம் என்றால் தந்திரம் தான். ஆனால் மாயத்துக்கு வந்து எட்டாம் இடம். அடுத்த மா என்றால் தந்திரம், அது ஒரு சூழ்ச்சியானது அதான். ஆனால் முருடு. அடுத்து அந்த முருடுக்கு வந்து மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய எண்ணம் மூணு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டாக பதினஞ்சு. அதோடைய விதி என்பது ஆறு. அப்போ முருடு, முருடு என்றால் கட்டை, முருடாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதான் முருடு என்ற கட்டையை குறிக்கிறது. அப்போது முருடுக்கு வந்து விதியின் ஆறு. அதற்கு எண்கிற மூணு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டாக பதினஞ்சு. அதோடைய விதி என்பது ஆறு. இப்போ முருடுக்கு வந்து விதியின் ஆறு. அடுத்து அது சிலை, சிலைக்கு ரெண்டு எழுத்து தான். அந்த இரண்டு எழுத்துக்குரிய எண்ணிடம் நாலு எட்டு எல்லாம் கூட்டாக பன்னெண்டு. அதோடைய விதி என்பது மூன்று. இப்போ சிலைக்கு வந்து மூன்றாம் இடம். சிலை என்றால் வில்லு தான், சிலை என்றால் வில். அடுத்து அந்த நிலை, நிலைக்கு வந்து ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எண்ணிடம் ஒம்பது எட்டு எல்லாம் கூட்டாக பதினேழு. அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ நிலை, நிலைக்கு வந்து எட்டாம் இடம். நிலை என்றால் ஆதாரம், நிலை என்றால் ஆதாரத்தை குறிக்கின்றது. அடுத்ததாக வந்து பரிகிலோன், பரிகிலேன் என்ற அர்த்தம் வார்த்தை. அந்த பரிகிலேன் என்ற வார்த்தைக்கு வந்து ஒம்பது நாலு ரெண்டு அஞ்சு ஆறு எல்லாம் கூட்டா இருபத்தி ஆறு. அதோடைய விதி என்பது எட்டு. பரிகிலேன். அது அப்போ பரிகிலேன்னா அன்பு செய்வோன் என்று அர்த்தமாகிறது. அன்பு செய்வோன் என்று அர்த்தமாகிறது. பரிகிலேன் என்ற வார்த்தைக்கு விதியின் எட்டு. அடுத்து அந்த புலன், புலனுக்கு வந்து மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்கள் தான் ரெண்டு நாலு ஆறு எல்லாம் கூட்டாக பன்னெண்டு. அதோடைய விதி என்பது மூன்று. அப்போ புலன் என்ற வார்த்தைக்கு வந்து விதி எண் மூன்று. புலன் என்றால் பொறியறிவு, பொறியறிவு, துல்லியமான அறிவு என்ற அர்த்தமாகிறது. புலன் என்றால் பொறியறிவு. அடுத்தது வந்து ஆழ்வார். ஆழ்வாருக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்களிடம் எட்டு நாலு மூணு ஒம்பது எல்லாம் கூட்டா இருபத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஆறு. அப்போ ஆழ்வாருக்கு வந்து விதியின் ஆறு. இப்போ ஆழ்வார் என்றால் பாதுகாப்பார் என்ற அர்த்தமாகிறது. அடுத்து வந்து கற்பனை. கற்பனை என்றால் நாலு, கற்பனைக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது நாலு எல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ கற்பனைக்கு வந்து விதி எண் ஒன்று. கற்பனை, கற்பனைனா ஏற்பாடு தான்.
ஏற்பாடு சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது பேர் தான் கற்பனை. கற்பனை என்றால் ஏற்பாடு. அடுத்து வந்து ஏமாந்து. ஏமாந்துக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய கணிதம் ஏ ரெண்டு எட்டு அஞ்சு ஒம்பது இதெல்லாம் கூட்ட இருபத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஆறு. ஏமாந்து, ஏமாந்துக்கு வந்து விதியின் ஆறு. ஏமாந்துக்கு வந்து விதியின் ஆறு. ஏமாந்து என்றால் ஆசைப்படுதல். ஏமாறுறான் ஏமாறுறான் அப்படின்னால ஆசைப்படுதல் என்று அர்த்தமாகிறது. ஏமாந்து ஆசைப்படுதல். அப்போ ஏமாந்து என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஆறு. அடுத்ததாக வந்து அதாவது ருத்ர தாண்டவம். ருத்ர தாண்டவுக்கு வந்து விதி எண் ஒன்று. அதற்குரிய எண்கிணிதம் அஞ்சு நாலு மூணு அஞ்சு மூணு அஞ்சு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டா முப்பத்தி ஏழு. அதோடைய விதிங்கிறது ஒன்று. அப்போ ருத்ர தாண்டவத்துக்கு வந்து விதி எண் ஒன்றாம் இடம். ருத்ர தாண்டவம் விதி எண் ஒன்று. அடுத்தது வந்து ஆனந்த தாண்டவம். ஆனந்த தாண்டத்துக்கு வந்து விதி எண் ஒம்பது. அதற்குரிய எண் எட்டு ஒம்பது அஞ்சு ஏழு அஞ்சு மூணு அஞ்சு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டாக ஐம்பத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஒம்பது. அப்போ ஆனந்த தாண்டவத்தை வந்து விதி எண் ஒம்பது. ருத்ர தாண்டவத்தோட விதி எண் ஒன்று, ஆனந்த தாண்டவத்துடைய விதி எண் ஒம்பது. இதில் சிவனுடைய தாண்டவம். சிவனுக்கு எத்தனையோ தாண்டவம் தாண்டவங்கள் இருக்குது. அதில் வந்து என்னுடைய ஞாபகத்தில் வந்து ருத்ர தாண்டவம், ஆனந்த தாண்டவம் என்று வார்த்தை தான் தெரிஞ்சிருக்கு. அதனால் இன்னும் எத்தனையோ தாண்டவம்லாம் இருக்குங்க. அடுத்ததாக வந்து பிரதிவாதம். பிரதிவாதத்துக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய விதி எண் ரெண்டு. அதற்குரிய எண்கினா ஒன்று மூணு எட்டு மூணு ஏழு ஏழு எல்லாம் கூட்டம் இருபத்தி ஒம்பது. அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போ பிரதிவாதம், பிரதிவாதத்துக்கு வந்து விதி எண் ரெண்டு. ஆனால் அடுத்து வந்து ஆதரவு. ஆதரவுக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கிதம் எட்டு ஏழு மூணு ஏழு எல்லாம் கூட்டா இருபத்தஞ்சு. அதோடைய விதி என்பது ஏழு. அப்போ ஆதரவு, ஆதரவு என்ற சொல்லுக்கு விதி எண் ஏழு. ஆனால் அங்கே போகிறேன் என்ற வார்த்தைக்கு விதி எண் நாலு. அங்கே போகிறேன், நாலாம் இடத்துக்கு போகிறேங்கிறான். அப்போது நான் அங்கே போகிறேன் என்ற வார்த்தை வந்து ஒன்று எட்டு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒம்பது ஆறு இது வந்து கூட்டினார் முப்பத்தி ஒன்று. அதோடைய விதி என்பது நாலு. அங்கே போகிறேன், அங்கே போகிறேன்னா அது எந்த இடத்துக்கு போகிறான்? அங்கே போனால் தான் நல்லது கிட்ட தெரியும். நாலாம் இடத்துக்கு போனால் தான் நல்லது கிட்ட தெரியும். அந்த நாலாவது விதி என்ன சொல்லுதோ அதன் பிரகாரம் தான் அவர்களுக்கு அந்த அவருடைய நினைத்த காரியம் நடக்கும். அங்கே நாலாம் நம்பர் நாலாவது வீடு என்ன சொல்லுதோ அதை கேட்டு தான் மற்ற மற்ற இடத்துக்கெல்லாம் போகணும். அதனால் அங்கேயே போகிறேன் அந்த இடத்துல என்ன சொல்லுதோ அதான். அதாவது அடுத்ததாக வந்து முடக்குவாதம். முடக்குவாதத்தை வந்து ஏழு எழுத்து. அந்த ஏழு எழுத்துக்குரிய எண்கணிதம் விதி எண் எட்டு. அதற்குரிய எண்கணிதம் மூணு அஞ்சு ஏழு மூணு மூணு ஏழு ஏழு எல்லாம் கூட்டாக முப்பத்தஞ்சு. அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ முடக்குவாதத்துக்கு வந்து விதி எண் எட்டு. அடுத்தது வந்து மாந்திரீகம். மாந்திரீகத்துக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண் எட்டு அஞ்சு எட்டு ரெண்டு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டா முப்பத்தி ஒன்று. அதோட விதி என்பது நாலு. அப்போ மாந்திரீகத்துக்கு வந்து விதி எண் நாலு. நாலாம் இடம், நாலாம் இடத்துல இருந்தால் தான் மாந்திரீகத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும்.
ஆனாலும் வந்து எல்லாமே ஒவ்வொரு வார்த்தை அடிப்படை தான் ஜாதக பலங்கிறது நடந்து கொண்டு வருகிறது. அடுத்தது வந்து நிவேதனம். நிவேதனத்துக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்ணம் ஒம்பது ஆறு ஏழு ஒம்பது ஏழு எல்லாம் கூட்டா முப்பத்தெட்டு. அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போ நிவேதனம், நிவேதனத்துக்கு வந்து ரெண்டாம் இடம். நிவேதனம்னா படைக்கக்கூடிய பொருள் தான். உணவாக இருந்தாலும் சரி, தேங்காய் பழமாக இருந்தாலும் சரி, அவல் கல்லையாக இருந்தாலும் சரி, பொறி பொட்டு கல்லையாக இருந்தாலும், சுண்டலாக இருந்தாலும் சரி, மொச்சக்கட்டையாக இருந்தாலும், பூ பழமாக இருந்தாலும் எல்லாமே நிவேதனம். நிவேதனத்துடைய விதியின் ரெண்டு. சாம்பிராணி புகை கட்டினாலும் சரி, அடுத்தது வந்து க தீபத்தை ஏற்றினாலும் சரி, விளக்குகளை ஏற்றினாலும் சரி, அதெல்லாம் பேர் வந்து நிவேதனம். நிவேதனம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ரெண்டு. அதாவது பொருள் என்ற வார்த்தைக்கு அது அர்த்தமாகிறது நிவேதனம். கோயிலில் தான் நிவேதனத்தை பற்றி பேசுவாங்க. மற்றெல்லாம் காரியத்தில் கல் கல்யாணத்தில் அப்படி சொல்லுவாங்க நிவேதனம். அது யார் சொல்லுவாங்கன்னா புரோகிதர்கள் சொல்லுவாங்க. செய்யக்கூடிய சடங்கு சம்பிரதாயத்துக்கு குருவாக செல்லக்கூடிய நிவேதனம்னா அது சூட்சமாக சொல்லுவாங்க. அதாவது நிவேதனம் என்ற போ வார்த்தைக்கு விதி எண் ரெண்டு. அடுத்தது வந்து தீமகி. தீமிகிக்கு வந்து மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண் தான் ஆறு ஒன்று ரெண்டு எல்லாம் கூட்டாக ஒம்பது. தீமகிக்கு வந்து ஒன்பதாம் இடத்து பலன். ஆனால் ஜாதகம் என்பது ஒவ்வொரு வார்த்தை அடிப்படை தான் அமைந்துள்ளது என்பதை இந்த நான் யூடியூப் சேனல் மூலமாக ஃபேஸ்புக் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகிறேன். இன்ஸ்டாகிராமில் என்ன கொஞ்சம் நேரம் ஒரு வா அறுபது நிமிஷம் முப்பது நிமிஷம் தான். ஃபேஸ்புக்லேயும் அப்படி தான். ஆனால் ஃபேஸ்புக்கில் வந்து நிறையா யூடியூப் சேனல் தான் அதிகமாக வரும், முழுமையாக பார்க்கலாம். ஆனாலும் என்னுடைய காரக ஜோதிடம் யூடியூப் சேனல் மூலமாக முழுமையாக தெரிந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் மூலமாக லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், வாழ்த்துங்கள். ஆனால் ஜாதகம் பார்க்கப்படும். வெளிநாட்டுக்காரங்க எங்கே இருந்தாலும் சரிங்க, நம்ம தமிழர்கள் வந்து எங்கே இருந்தாலும் சரி, என்கிட்ட ஜாதகம் பார்க்க அணுகலாம். எந்த விதமான சந்தேகமும் மறைவின்றி உங்களுக்கு ஜா ஜாதக பலன் சொல்லப்படும். ஆனாலும் வந்து என்னுடைய யூடியூப் சேனலுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கும்படி மிக பணியும்படி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாமே நான் ஒரு ஜோதிடர் தான். இதை நான் உருவாக்கப்பட்டதுனால இந்த யூடியூப் சேனல் மூலம் சொல்லி கொண்டு வருகின்றேன். நான் சோதிடர், என்னை நம்புங்க. நான் நல்லா பலன் சொல்லுவேன், ஜாதக பலன் சொல்லுவேன். ஆனால் வார்த்தடிப்பு தான் ஜாதக பலன் என்பதை எண்கணித ஆராய்ச்சி மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். ஜாதக பலன் வேறு, இந்த பலன் வேறு. உங்களுக்கு ரெண்டு பலனும் சொல்கிறதா தான் சொல்லுகின்றேன். ஆனால் ஜாதக பலன் என்பது வார்த்தை அடிப்படையே காரக ஜோதிடம் அரியலூர்.